ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை கொரட்டூர் கிளை சங்கத்தின் சார்பாக 13.1.2024 சனிக்கிழமை அன்று குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் 89வது அவதார தின விழாவை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம் 78 கிலோ, பொங்கல் 52 கிலோ, 500 இட்லி குருமா, 800 பூரி குருமா ஆகியவை மற்றும் ஆடை தானமாக சுமார் 50 நபர்களுக்கு புடவையும் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயராஜ், அலைபேசி எண் 9444175629. நன்றி, வணக்கம்.